Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம இது வந்து தெற்கு ரயில்வேல அதிக வருவாய் ஈட்டிய பட்டியலாம் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் அதிக வருவாய் ஈட்டிய ரயில் நிலையங்களை பட்டியலை பற்றி நான் காணொலி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரயில் நிலையம் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளி வச்சுக்கோங்க. அடுத்தது அது வந்து ஓவராலாக இதில் கொடுத்துருக்காங்க திருச்சிராப்பள்ளி நம்பர் 1. அடுத்தது அப்படியே நேராக கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர், சரிங்களா? அடுத்தது என்ன நேராக கீழே வந்தீங்கன்னா விழுப்புரம். அடுத்தது ஃபஸ்ட்டு திருச்சிராப்பள்ளி, ரெண்டாவது தஞ்சாவூர், மூணாவது விழுப்புரம், இப்படி எடுத்துக்கோங்க. மூணாவது விழுப்புரம். நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம். ஸோ நாலாவது நாலாவது கும்பகோணம், அஞ்சாவது மயிலாடுதுறை, அடுத்தது ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகப்பட்டினம், ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுச்சேரி, 8 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருதாச்சலம், ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனா திருவாரூர், பத்தாவது இடத்துல இருக்கிறது திருவண்ணாமலை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்குடி எடுத்துக்கோங்க. காரைக்குடி ஆக்சுவலாக மதுரை டிவிஷனில் வரும், இருந்தாலும் வச்சுருங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி, 11 10வது இடத்துல மன்னார்குடி, 11 சிதம்பரம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக என்னென்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி, 12 வேளாங்கண்ணி, 13 காரைக்கால் ஆகிய ரயில் நிலையங்கள் அதிக வருவாய் ஈட்டிய ரயில் நிலையங்கள் தான் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் இந்த அதாவது 2023 மற்றும் 24க்கான அதிக வருவாய் ஈட்டிய ரயில் நிலையங்கள் பட்டியலை உங்கள்கிட்ட நான் சமர்ப்பிச்சிருக்கேன். ஸோ இதுதான் இது. அடுத்தது நம்ம அடுத்த ஓவரால் இது வந்து உங்களுக்கு அடுத்த வர காணொலியில் நான் ஓவராலாக தெற்கு ரயில்வேயில் அதிக வருவாய் ஈட்டிய ரயில் நிலையங்களும் பார்த்துருவோம். ஸோ இது நம்ம திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் எடுத்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.